செங்கல்பட்டு அருகே பசியால் வாடும் இருளர் குழந்தைகள் கண்டுகொள்ளாத தமிழக அரசு. சம்பாதிக்கும் வருமானம் டாஸ்மாக் கடைக்கு போய்விடுகிறது என குழந்தைகள் குற்றம் சாட்டியுள்ளனர். பிள்ளை குட்டிகள் பசியால் வாடுவது, வீடு, ரேஷன் கார்டு, கல்வி இல்லைன்னு தமிழக அரசு மீது பச்சிளம் குழந்தைகள் பகிரங்க குற்றச்சாட்டு விடுத்துள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றியம் மாதுளம் குப்பம், ராமாபுரம் 10க்கும் மேற்பட்ட கிராமங்களில் வசிக்கும் சில குடும்பங்கள் தங்களுக்கு வீடுகள், ரேஷன் கார்டுகள், கல்வி போன்ற அடிப்படை வசதிகள் இல்லை என, மேலும் அடிப்படை வசதி இல்லாததால் குழந்தைகள் அவதிப்பட்டு வருகின்றனர். குழந்தைகள் மழையில் நனைந்து சிரமப்படுவதாக தமிழக அரசு தங்களுக்கு வீடு கட்டி தர வேண்டும், ரேஷன் கார்டு அளிக்க வேண்டும், தங்கள் குழந்தைகளை பள்ளியில் சேர்க்க வேண்டும் என எனது சோகத்தை வெளிப்படுத்தினார்கள். மேலும் சம்பாதிக்கும் பணம் மொத்தம் டாஸ்மாக் கடைக்கு போய்விடுகிறது என கூறினார்கள். எனவே செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் திரு அருண்ராஜ் அவர்கள் போர்க்கால அடிப்படையிலும் சம்பந்தப்பட்ட துறைக்கு இதுபோன்ற குழந்தைகளை கண்டறிந்து அவர்களுக்கு அடிப்படை கல்வி, வீடு, ரேஷன் கார்டு போன்ற அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தி வருகின்றனர்.
நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.